சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. நாம் இப்போது திருக்குடந்தை கும்பகோணம் தோப்பு தெருவிலே உள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவிலிலே உள்ளோம். ராஜகோபால சுவாமி கோவிலா? நாம punnagai ramayanam தானே அனுபவிக்கிறோம். அப்ப ராமனுடைய கோவிலுக்குத்தானே வர வேண்டும். கிருஷ்ணன் கோவிலுக்கு ஏன் வந்தோம்னா, இது ஒரு சிறப்பான கோவில். ஏற்கனவே நம்முடைய 1000 நாமங்கள் 1000 கதைகள் நிகழ்ச்சியிலும் கூட ஹவிர் ஹரிஹி என்ற திருநாம விளக்கத்தில் இதே கோவிலினுடைய வைபவத்தை நாம் பார்த்தோம். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புன்னா, உற்சவர் ராஜகோபாலனாக மாடு மேய்க்கும் திருக்கோலத்தில் விளங்குகிறார். மூலவரை சேவிச்சேன்னா சாட்சாத் ஸ்ரீ ராமபிரான் ராமன் சீதையோடு ஏக சிம்ஹாசனத்திலே விளங்குகிறார். கூட இளைய பெருமாள் லக்ஷ்மணன், ஹனுமானுக்கும் இங்கே சிறப்பான சன்னதி உள்ளது. அடுத்தடுத்த எபிசோட்ல நாம அதையும் சேவிக்க போறோம். அப்படி ஹனுமானோடு இங்கே ராமன் லக்ஷ்மணன் சீதை விளங்குவதாலே ஹனுமான் அறிமுகமாக ஆகக்கூடிய கிஷ்கிந்தா காண்டத்தின் சாரமான கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தை இந்த திருக்கோவில் கும்பகோணம் அரசலாற்றங்கரையில் உள்ள தோப்பு தெரு ஸ்ரீ ராமபிரான் மூலவராக ராஜகோபாலன் உற்சவராக விளங்கக்கூடிய இந்த சிறப்பான கோவிலில் இருந்து கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தை அனுபவிக்க உள்ளோம். புன்னகை ராமாயணத்தின் 4வது பகுதி கிஷ்கிந்தா ஸ்பந்தம். வால்மீகி ராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டத்தின் சாரமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த கிஷ்கிந்தா ஸ்பந்தத்திலே ராமனுடைய 18 விதமான புன்னகையை இந்த புன்னகை ராமாயணத்துல பார்க்க போறோம். ஏன்னா இந்த கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தில் 18 ஸ்லோகங்கள் உள்ளன. 18 விதமாக ராமனுடைய புன்னகையை அடியனின் பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி ரசித்திருக்கிறார். இந்த 18 ஸ்லோகங்கள்ல முதல் 2 ஸ்லோகங்கள் ஹனுமானை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. 3வது ஸ்லோகத்தில் இருந்து 6வது ஸ்லோகம் வரை சுக்ரீவனை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. 7வது ஸ்லோகம் வாலியை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. 8வது ஸ்லோகத்தில் இருந்து 12வது ஸ்லோகம் வரை தன்னிடம் அபச்சாரப்பட்ட சுக்ரீவன், சீதையை தேடுவதற்கு சுக்ரீவன் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கான். அந்த அபச்சாரப்பட்ட சுக்ரீவன் மீது பொறுமை காட்டி அவனை பார்த்து பூத்த புன்னகை, அது 8லேருந்து 12. நிறைவா 13வது ஸ்லோகத்தில் இருந்து 18வது ஸ்லோகம் வரை ஹனுமான் ராமதூதனாக ராமனின் கணையாழி ராமநாமம் பொறித்த முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொண்டு செல்கிறாரே, இந்த ஹனுமான் நிச்சயம் சீதையை பார்த்து விடுவான் என்ற நம்பிக்கையாலே ராமன் பூத்த புன்னகை. அப்போ முதல் 2 ஸ்லோகங்கள் ஹனுமானை பார்த்து புன்னகை, 3லேருந்து 6 சுக்ரீவனை பார்த்து புன்னகை, 7 வாலியை பார்த்து புன்னகை, 8லேருந்து 12 சுக்ரீவன் அபச்சாரப்பட்டாலும் அவனை பார்த்து பூத்த புன்னகை, 13லேருந்து 18 சீதையை தேடி செல்லும் ஹனுமான் அவனுடைய வெற்றியை இப்போதே நினைத்து Rama பூத்த புன்னகை. இப்படி 18 ஸ்லோகங்கள் புன்னகை ராமாயணத்தின் கிஷ்கிந்தா ஸ்பந்தத்திலே அமைந்துள்ளன. அதுல முதல் ஸ்லோகம், கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் முதல் ஸ்லோகம், முதல் புன்னகையை நாம் இப்போது ரசிக்க உள்ளோம். நீங்களும் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் புன்னகை Rama முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராக இருப்பீர்கள். அதுக்கு முன்னாடி என்ன காட்சிங்கிறத சொல்லிடுறேன். நாம ஏற்கனவே அரண்ய ஸ்பந்தத்திலே பார்த்தது போல கபந்தன் என்ற ஒரு அரக்கனுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிறான் ராமபிரான். அப்போ அந்த கபந்தன் என்ன பண்றான், நீ உன் மனைவி சீதையை தானே தேடுகிறாய், ரிஷ்யமூக மலையிலே, பம்பா நதிக்கரையில் உள்ள ரிஷ்யமூக மலையிலே சுக்ரீவன் என்று ஒரு வானரம் இருக்கிறான். அந்த சுக்ரீவன் என்பவன் அவனும் தன் மனைவியை இழந்திருக்கான். சுக்ரீவன் மனைவி ருமாவை அவன் அண்ணன் வாலி அபகரிச்சிருக்கான். அதனால கபந்தன் என்ன ஃபார்முலா சொன்னா, உன்னோட கஷ்டம் ஒருத்தனுக்கு தெரியணும்னா உன்னை போலவே இருக்கிறவனுக்கு தான் தெரியும். நீயும் மனைவியை இழந்து கஷ்டப்படுற, சுக்ரீவனும் மனைவியை இழந்து கஷ்டப்படுறான். அப்ப மனைவியை இழந்தா என்ன கஷ்டம்னு சுக்ரீவனுக்கு தெரியும். நீ அவனோடு போய் நட்பு கொள், அந்த சுக்ரீவன் உனக்கு சீதையை தேடித்தர ஏற்பாடு செய்வான்னு கபந்தன் சொல்லிட்டான். அதனால அவன் காட்டிய வழியிலே, பெருமாளுக்கு எல்லாம் தெரியும்னாலும் ஒரு அவதாரம்னு பண்ணி வந்ததுனால மனித சுவாவத்தை அனுசரித்து கபந்தன் காட்டிய வழியிலே Rama உம் லக்ஷ்மணனும் பயணிக்கிறார்கள். பம்பா என்ற அந்த பொய்கை கரைக்கு வருகிறார்கள். அதற்கு பக்கத்துல ரிஷியமுக மலை, அங்கே சுக்ரீவனை ராமபிரான் தேடுகிறான். இதுதான் காட்சி. இப்ப ஸ்லோகத்தை அப்பதான் ஹனுமான் Rama முன்பு வருகிறார். அவரை பார்த்து புன்னகை செய்ய போறான். அந்த புன்னகையை வர்ணிக்கும் ஸ்லோகத்தை முதலில் சேவித்துக் கொள்வோமா? உங்களுடைய மனத்திரையிலே புன்னகை Rama, தொலைக்காட்சி திரையிலே இப்போது ஸ்லோகம் தெரிகிறது. பம்பா தீர ருஹான் தருண் ககனகான் சாகா மிருகாவேக்ஷயா திருஷ்ட்யா ஹந்த சமீக்ஷ்ய லக்ஷ்மண யுஜஹ தேகச்சதோக்ரேனதம் சுக்ரீவாத் சமுபாகதம் பவனஜம் திருஷ்ட்வா ததுக்தஸ்ருதேஹே என் மந்தஸ்மிதம் ஆனனே லகு பபௌ சத்யம் தத் ஏதத் பிரபோ என்பது ஸ்லோகம். இப்போ வடுவூர் Rama புன்னகையோடு விளங்குறான். அந்த புன்னகை Rama ஐ பார்த்து வில்லூர் சுவாமி சொல்றார், Rama, இந்த புன்னகை ராமாயணத்துக்கே என்ன சிறப்புன்னா, ஒரு ஒரு ஸ்லோகமும் தேர்ட் பர்சன்ல படற்கையில Rama போனா வந்தான்னு இல்ல, நாம் ஒத்தொத்தரும் Rama ஓடு உரையாடுகிறோம் முன்னிலையில செகண்ட் பர்சன்ல. வில்லூர் சுவாமி Rama ஐ பார்த்து சொல்றார், Rama நீ என்ன பண்ண தெரியுமா, பம்பா தீரருஹான் தருண் ககனகான் சாகா மிருகாவேக்ஷயா, பம்பா பொய்கை கரையில் உள்ள மரங்களை எல்லாம் நீ பார்த்து கொண்டே வந்தாய்ங்கிறார். பம்பா தீரருஹான், பம்பையின் கரையில் உள்ள தருண் மரங்களை, அந்த மரங்கள்லாம் எப்படி இருக்கான்? ககனகான் வானளவு ஓங்கி வளர்ந்திருக்கின்றன. அந்த மரங்களை எல்லாம் Rama நீ பார்த்து கொண்டே வந்தாய். இவர் எதுக்கு மரத்தை பார்த்துன்னு வரணும்? இவர் சுக்ரீவனைத்தானே தேடி வர்றார்னா அடுத்த வார்த்தை போட்டார், சாக்கா மிருகாவேக்ஷயா, நீ குரங்கைத்தானே தேடி வருகிறாய். குரங்குக்கு சாக்கா மிருகம்னு பேரு. மரக்கிளையில தான் குரங்கு வசிக்கும். அதனால சுக்ரீவன் ஒரு வானரத்தை தேடுறோம், இதுல எந்த மரத்துல அவன் உட்கார்ந்திருக்கான்னு சொல்லி அந்த பம்பை பொய்கை கரையில் உள்ள மரங்களையெல்லாம் பார்த்தபடி ரிஷ்யமூக மலையை நோக்கி Rama நீ நடந்து வருகிறாய். எப்படி? திருஷ்டியா ஹந்த சமீக்ஷிய லக்ஷ்மண யுஜகா, கூட லக்ஷ்மணனோடு கூடியவனாக உன் பார்வையாலே மரங்களை எல்லாம் பார்த்து கொண்டு Rama பம்பை கரை, ரிஷ்யமூக மலை, அங்கே உள்ள மரங்கள், அதன் மத்தியில் நீ இருக்க. அப்போ தேகச்ச தோக்ரே நதம், Rama உன் எதிரே ஒருவன் நதம்னா வந்து விழுந்து நமஸ்காரம் செய்தான்னு அர்த்தம். அப்படி ராமனும் லக்ஷ்மணனும் காட்சியை நினைச்சு பாருங்க. சுக்ரீவன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு தேடின்னு ரெண்டு பேர் வரா. அப்ப பார்த்தா ஒருத்தன் விழுந்து திடீர்னு நமஸ்காரம் பண்ணானோ. அவன் யாருன்னா சுக்ரீவாத் சமுபாகதம், சுக்ரீவனாலே அனுப்பப்பட்டவன். யார் சுக்ரீவனால் அனுப்பப்பட்டவன்? பவனஜம், வாயுபுத்திரனாகிய ஹனுமான். திருஷ்ட்வா ததுக்த ஸ்ருதேஹே, அந்த ஹனுமான் வந்து ஸ்வாகதம் நல்வரவாகுக வெல்கம்னு சொல்லி Rama உன்னையும் லக்ஷ்மணனையும் அப்படி ஹனுமான் வந்து வரவேற்றார் அல்லவா. ஏன்னா இங்க என்ன எடுத்து ராமனும் லக்ஷ்மணனும் சுக்ரீவன் எங்க இருக்கான்னு அவனை தேடி வரா. அதே சமயம் சுக்ரீவன் அங்க ரிஷிமுக மலை உச்சியில உட்கார்ந்திருக்கான். உச்சியில இருந்து பார்த்தானா, யாரா ரெண்டு பேர் ஆஜானுபாகுவா திடீர்னு இந்த மலை பக்கம் வந்திருக்கா, ஒருவேளை நம்ம அண்ணன் வாலி அனுப்பின ஆளா இருக்குமோ, ஏன்னா இந்த அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி அவனுக்கு எதை பார்த்தாலும் வாலியோன்னு பயம். அதனால என்ன பண்ணா யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காளேன்னு சுக்ரீவன் பயந்து ஓடுறான். அவனுக்கு உதவி குரங்குன்னு ஒரு 4 பேர் இருந்தா அவள்லாம் அவனுக்கு முன்னாடி ஓடுறாளாம். பொதுவா தலைவன் முன்னாடி ஓடுறார், தொண்டர்கள் பின்னாடி ஓடினா பரவாயில்ல. தலைவனை விட்டுட்டு தொண்டர்கள்லாம் முன்னாடி ஓடிட்டா, அவ பின்னாடி சுக்ரீவன் ஓடுறான். ராமனும் லக்ஷ்மணனும் பாவம் நிலைமையை பாருங்க, சுக்ரீவனை தேடி இவா போயிட்டு இருக்கா. இந்த நிலையிலே ஹனுமான் தான் சுக்ரீவன்ட்ட சொல்றார், ஏன் அவசரப்படுற, யாரோ ஒருத்தர் வந்திருக்காருன்னா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே. சுக்ரீவன் சொன்னா அப்படி இல்ல, பார்க்க நல்லா வாட்ட சாட்டமா போர் வீரர்கள் போல இருக்கா, கையில வில்லம்பெல்லாமும் வச்சுட்டு இருக்கா, அதே சமயம் துறவிகளை போல ஜடாமுடி தரித்து மர உரி மரப்பட்டை எல்லாமும் அணிஞ்சுட்டு இருக்கா, அதனால இவர்களை இன்னார்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலன்னா. ஹனுமான் சொன்னார், நான் போய் யாருன்னு விசாரிச்சுன்னு வரேன்னு. இப்போது ஹனுமான் அவர்கள் எதிரே வருகிறார், வந்து அடிபணிகிறார். Rama அப்படி நதம் தே கச்சதோக்ரே நதம், உன் எதிரே வந்து ஹனுமான் உன்னை அடிபணிந்தார் அல்லவா, அடிபணிந்து சுக்ரீவாத் சமுபாகதம் பவனஜம், நான் சுக்ரீவன்டேந்து வந்திருக்கேன், நான் தான் வாயுபுத்திரனாகிய ஹனுமான் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாரே. Rama அவர் பேச்சை கேட்டபோது, அவர் முகத்தை பார்த்தபோது, என் மந்தஸ்மிதம் ஆனனே லகுபபௌ, Rama உன் முகத்தில் அந்த நேரத்தில் ஒரு புன்னகை உருவானதே. ஏன்னா சீத்தைய பிரிஞ்சு அவ்வளவு வேதனையில இருந்தான் ராமன்.
ஆனா இங்க ஹனுமான பார்த்ததும் சீதையை பிரிந்த வேதனையை மறந்து ஒரு மெல்லிய புன்னகை. ஏன்னா இது கிஷ்கிந்தா காண்டத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா ஆரண்ய காண்டம் முழுக்க Rama எங்கே சிரித்தான்னு நாம கொஞ்சம் தேடணும். அப்கோர்ஸ் சபரியின் பழங்கள் இதெல்லாம் வாங்கி அமுது செய்தாலும் கூட அந்த சீத்தையை பிரிந்த வேதனைங்கிறது திருவுள்ளத்துல இருந்துட்டே இருக்கு. ஆனா Rama, நீ எப்ப ஹனுமான பார்த்தியோ அப்போது நீ ஒரு புன்னகை பூத்தாயே, சத்தியம் ததே தத் பிரபோ, அதே புன்னகையை தாண்டா இப்போ வடுவூரிலே எங்களுக்கு காட்டிக்கொண்டு நீ விளங்குகிறாய் என்று இந்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப கருத்து என்னன்னா, கபந்தனின் ஆலோசனைப்படி சுக்ரீவனை தேடுறான் Rama. அதுக்கு பம்பையின் கரையில் உள்ள மரங்கள்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கான், எங்க இருக்கான் அந்த சுக்ரீவன்கிற குரங்குன்னு. அப்ப சுக்ரீவன் ஹனுமான் வரார், ராமலட்சுமணர்களை அடிபணிகிறார். ஹனுமான் முகத்தை பார்த்து Rama புன்னகை செய்தான். அதுதான் இந்த புன்னகை. இப்ப ஆஸ் யூஷுவல் மூன்று விஷயம். ஒண்ணு, இந்த புன்னகைக்கான காரணம் என்ன? ரெண்டு, இந்த புன்னகை தெரிவிக்கும் செய்தி என்ன? மூன்று, இந்த புன்னகையை ரசிக்கும் உங்களுக்கு என்ன பலன்? மூன்றையும் பார்த்துருவோமா? இப்போ புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ஹனுமானை எப்ப பார்த்தானோ உடனே Rama புரிஞ்சுட்டானா, நமக்கு நல்ல தூதுவன் கிடைச்சுட்டான், இவன் சீத்தையை தேடி தருவான். அதனால சீத்தையை பார்த்தா எந்த ஆனந்தம் வருமோ அது ஹனுமான பார்த்ததுமே Rama னுக்கு வந்துருத்து. அதனாலதான் கம்பர் ரொம்ப அழகா சொன்னார், இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் சாட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றே ஆர்கொல் இச்சொல்லின் செல்வன் நானா Rama. ஹனுமான பார்த்து சொல்றான், இவன் சொல்லின் செல்வன். சொல்லின் செல்வன்னா பேச்சுல வல்லவர்னு ஒரு அர்த்தம், ஆழ்ந்த அர்த்தம் ஒண்ணு இருக்கு. சொல்லின் செல்வன், சொல்லின் அப்படின்னா சொன்னால்னு அர்த்தம். இப்போ இருப்பின் அப்படின்னா இருந்தால், வரின் அப்படின்னா வந்தால், சொல்லின் அப்படின்னா சொன்னால், வருவன் அப்படின்னா வருவான், செல்வன் அப்படின்னா செல்வான். சொல்லின் செல்வன், சொன்னால் செல்வான். சீதையை தேடி போ என்று சொன்னால் இவன் செல்வான், சீதையை போய் காண்பான், அங்கே அவளிடம் செய்தி சொல்வான், வெல்வான், கண்டேன் சீதையைன்னு மீண்டும் வந்து என்னிடம் சொல்வான். அதனால சொல்லின் செல்வன், சொன்னால் செல்வான். ஆஹா, நான் எந்த சீதைக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டேனோ அவளை தேட எனக்கு ஒரு தூதுவன் கிடைச்சிட்டான்னு Rama னுக்கு சந்தோஷம். அதனாலதான் சீதையை பிரிந்த அந்த வேதனையெல்லாம் தணிந்து Rama இப்போது புன்னகை செய்கிறான். இப்போ பாருங்க, நம்ம அனுபவிக்கக்கூடிய சன்னதியிலையும் பாருங்க, இந்த ஹனுமான் வந்துட்டார்னு சொல்லும் போதே Raman சீதை ஏகாசனத்திலே ஆச்சரியமா எழுந்தருளியிருக்கா. பக்கத்துல ஆனந்தமாக இளைய பெருமாள் லக்ஷ்மணனும் விளங்குகிறார். இப்படி லக்ஷ்மணனோடு கூடிய Rama ஹனுமானை பார்த்ததுமே சீத்தை அருகில் வந்ததாக உணர்ந்து ஒரு புன்னகை செய்தான். ஆக நல்ல தூதன் கிடைச்சாங்கிற மகிழ்ச்சி, அது Rama உடைய புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, நமக்கு ஒரு நல்ல தூதுவர், நல்ல பணியாளர் அவர் மட்டும் கிடைச்சுட்டா எங்கேயுமே நிர்வாகம்ங்கிறது ஈஸியா நடந்துரும். ஏன்னா சொல்றா இல்லையா, ஒரு நல்ல நிர்வாகம் உள்ள ஸ்தாபனம் அந்த ஓனர் இருந்தாலும் இல்லாட்டாலும் அந்த பணியாளர்கள் மூலமாக நடந்து கொண்டே இருக்கும்னு. ஏன்னா நீங்களே இப்போ punnagai ramayanam பாக்குறேன்னா இதுக்காக ஒரு குரூ சங்கரா தொலைக்காட்சியிலிருந்து கேமராமேன் ஆகட்டும் ஒத்தொத்தரும் வந்து அவர்கள் பல பாடுபட்டு ஒர்க் பண்ணித்தான். ஏன்னா நீங்க திரை முன்னாடி அடியானை தான் பாக்குறேன், ஆகா இவர் பேசினார்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவா. ஆனா பின்னாடி எவ்வளவோ பேர் உழைக்கிறா இல்லையா, அப்படி நன்றாக உழைக்கக்கூடிய ஒரு பணியாளர் கிடைச்சிட்டா அந்த நிறுவனம் நிர்வாகம் எல்லாமே சிறந்து விளங்கும். அப்ப Rama உக்கே இப்ப பெருமைனா ஹனுமான்னு ஒரு தொண்டன், ஹனுமான போல ஒரு தூதுவன் கிடைச்சிட்டாருன்னா எல்லாமே நடந்துடுறதே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கிம் வத, நம்ம அவர்கிட்டயே கேட்டுடுறோம் ஹனுமான்ட்டியே, உங்களுக்கு எதுதான் சாத்தியம் இல்லை நீங்களே சொல்லுங்கோன்னு. ஆகையினால அப்படி ஒரு தூதுவனோ தொண்டனோ பணியாளரோ கிடைச்சிட்டா நிர்வாகம் பர்ஃபெக்டா இருக்கும். இதான் புன்னகை சொல்லும் செய்தி. மூன்றாவது, இதை ரசிப்போருக்கெல்லாம் என்ன பலன்னா, அவளுக்கும் எல்லாரும் மனசுல ஏதோ ஒரு கஷ்டம்னு நினைச்சிட்டே இருப்போம். இப்படி ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம், ரொம்ப நாளா எதிர்பார்க்கிறோம், கிடைக்கலையே நடக்கலையேன்னு. இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். Rama உம் அப்படித்தான் சீத்தையை தேட என்ன வழின்னு யோசிச்சுட்டு இருந்தான். ஹனுமான் ஒருத்தர் கிடைச்சார் இல்லையா, அது போல உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்கோ, எல்லாரும் சேர்ந்து இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். நெடுநாளாக நீங்கள் எந்த நல்ல செய்திக்கு காத்திருக்கிறீர்களோ அந்த நல்ல செய்தி விரைவில் உங்களை தேடி வரும். ஸ்லோகம்: பம்பா தீரருஹான் தருண் ககனகான் சாகா மிருகாவேக்ஷயா திருஷ்ட்யா ஹந்த சமீக்ஷ்ய லக்ஷ்மண யுஜஹ தே கச்சதோக்ரே நதம் சுக்ரீவாத் சமுபாகதம் பவனஜம் திருஷ்ட்வா ததுக்தஸ்ருதேஹ என் மந்தஸ்மிதம் ஆனனே லகுபபௌ சத்யம் ததேதத் பிரபோ என்று சொல்வோம். விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். நன்றி, வணக்கம்.